தினம் உங்களது மனம் கவர்ந்த கனவு தேவதையை நீங்கள் சந்தித்து மகிழக்கூடிய ஒரு யோகா. கண்டிப்பா இன்னைக்கு நீங்க இதை கடைபிடித்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்ல நன்மைகள்.
வணக்கம் நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். உங்கள் நலனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. எல்லாம் வல்ல இறைவனின் அருள் ஆசி அனைவருக்கும் கிடைக்க இன்றைய தினம் நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். இன்று மிகப்பெரிய அளவில் கிரக நிலைகள் சுழற்சி மாற்றங்கள் இருக்குங்க. அதனால நமது ராசிக்கு இன்னைக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் உண்டு என்பதை நமது வீடியோவில் இப்போது பார்க்கலாம். ஸ்கிப் செய்யாம முழுமையாக நமது வீடியோவை பாருங்க. இன்றைய தினம் இருபத்தி ஒன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை. இன்றைய தினம் தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் பங்குனி மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க. இன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி அனைத்து ராசிகளுக்கும் நடக்குதுங்க. இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்திங்க.
இன்றைய தினம் ராசியிலேயே சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் உள்ளார். இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. நாளை பிற்பகல் நான்கு மணி பத்தொன்பது நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. இன்றைய தினம் இறை வழிபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையில் மனதி மனதில் மகிழ்ச்சியில் பங்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டிய ஒரு சிறந்த தினமாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது ஆசை மற்றும் லட்சியம் எல்லாத்தையுமே நீங்கள் அடைய முடியும். ஆனாலும் மனசுல ஒரு பயம் இருந்துட்டு இருக்கும். அதனால இன்றைய தினம் உங்களது பயத்தை நீங்கள் விட்டொழித்தால் நல்ல நன்மைகள் உண்டுங்க. குழப்பங்கள் பயங்கள் நீங்க நீங்கள் தேவையான வழிவகைகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம். பயம் நீங்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க பெரியோர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுங்கள். மேலும் உங்களுடைய நம்பிக்கையை அதிகரித்துக் கொள்ள வேண்டிய வழிமுறைகளை மேற்கொள்ளுங்கள். தியானம், யோகா போன்றவற்றை நீங்கள் இன்றைய தினம் செய்யலாம். மனதை ஒருமுகப்படுத்தலாம். தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கொண்டு அதையே நினைத்துக் கொண்டு நீங்கள் பயந்து கொண்டிருக்க வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன்களை அடைவதற்கான ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கு உங்களுக்கு பயமே தடையாக உள்ளது என்பதை நீங்கள் மறவாதீர்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கை மிகவும் பிரகாசமாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய கனவு தேவதையை நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா அமைப்பெறுவீங்க. அதனால இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த நல்ல மகிழ்ச்சி நீங்கள் காண முடியும். நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த மீட்டிங் இன்னைக்கு நடக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில இதய துடிப்பு வந்து கண்டிப்பா அதிகரிக்கும். உங்களுடைய கண்கள் ஆனந்தம் காரணமாக பிரகாசமாக மாற வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில் நீங்கள் தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்து விடுவது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் பேசுவதற்கு முன்னால் யோசித்து பேசுவது தாங்க ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நீங்க உங்க வேலைகள் எல்லாத்தையுமே தனியாவே நீங்களா முடிச்சிட முடியும்னு தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. இன்னைக்கு மத்தவங்களோட உதவிகள் தேவைப்பட்டா கண்டிப்பா கேட்டு வாங்கி செய்யுங்க. கண்டிப்பா மத்தவங்க உதவி காரணமா உங்களுக்கு உங்க வேலைகளை நீங்க சீக்கிரமாகவும் எளிதாகவும் பிரச்சனைகள் இல்லாமல் முடிக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. எனவே இதை இன்றைய தினம் இதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் யாருடன் சக ஊழியர்கள் மற்றும் உங்களது நண்பர்கள் உறவினர்கள் யாருடனும் விவாதங்களை தவிர்க்கணுங்க. இன்றைய தினம் அமைதியா அவங்க என்ன சொல்றாங்களோ கேட்டுக்கோங்க. உங்க கருத்துக்களை அவங்க ஒத்துக்கல அப்படின்னா அதுக்கான நேரம் வர வரைக்கும் காத்திருந்து அதுக்கப்புறம் அதை வெளிப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உங்க செயல்ல எந்த ஒரு வேகமும் பொறுமையும் உங்களுக்கு பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களது உணர்ச்சிகளை நீங்கள் கட்டுப்படுத்தி வேக வேகம் தேவையில்லைங்க. விவேகமா பதட்டம் இல்லாம உங்களுடைய பொறுமையை கடைபிடித்து நீங்க உங்கள் வேலைகளை செய்யலாம். கூடவே உங்கள் நண்பர்களுடைய உதவிகள், சான்றோர்களின் உதவிகளை பெற்று நீங்கள் உங்களது வேலைகளை செஞ்சு சக்சஸ்ஃபுல்லா இன்னைக்கு உங்கள் வேலைகளை நீங்க முடிக்க முடியுங்க. இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல தினமா அமைய பெறுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையிடம் சற்று விவாதங்களை தவிர்த்தது நல்லதுங்க. கோபத்தை கட்டுப்படுத்தி கடும் சொற்களை கூறாம இருந்தீங்கன்னா இன்னைக்கு இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். இன்னைக்கு உங்களுடைய மனம் கவர்ந்த உங்களுடைய இல்வாழ்க்கை துணையுடன் நீங்கள் இன்றைய தினம் பழைய காலங்கள் நடந்த சில விஷயங்கள், உங்களது வாலிப வயசுல நீங்கள் செய்த குறும்புகள் போன்றவற்றை பேசி அதன் மூலமாக மகிழக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இன்றைய தினம் குடும்ப பெரியவர்களுக்கு உண்டுங்க. இன்றைய தினம் உங்களது காதல் காதல் வாழ்க்கையை நீங்கள் ரிவைண்ட் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு நாள் அமைப்பெறுவீங்க. அதன் மூலமாக உங்கள் பழைய நினைவுகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இன்றைக்கு அதிகரிக்குங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக அதை செய்யலாங்க. இன்றைய தினத்திற்கான உங்களோட அதிர்ஷ்ட எண் அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏழாம் நம்பரை நீங்க யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு இன்றைய தினம் ஏதாவது ஒரு பொருட்கள் வாங்கக்கூடிய சிந்தனைகள் ஏற்பட்டது, புதிய புதிய ஆபரணங்களோ ஆடைகளோ அல்லது சில விலையுயர்ந்த விலை உயர்ந்த பொருட்களை நீங்க வாங்குவது குறித்த சிந்தனை ஏற்பட்டது அப்படின்னா நீங்க ஏற்கனவே உங்ககிட்ட அந்த மாதிரி பொருள் இருக்காங்கிறத ஒரு செக் பண்ணிட்டு அது தேவையாங்கிறது அவசியமாங்கிறத நீங்க கண்டிப்பா மனசுல போட்டு ஆராய்ந்து அதுக்கப்புறமா வாங்குறதா ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை எப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் தேவையில்லாத பேச்சுக்கள் வேண்டாங்க. நாவடக்கம் இன்னைக்கு உங்களுக்கு நன்மை தரும் ஒரு அருமையான தினமா உங்களை மாற்றுங்க. எதிர்காலம் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு சில குழப்பங்கள் மனசுல ஏற்படலாம். அது தேவையில்லை. நீங்க இன்னைக்கு உங்க வழக்கமான வேலைகள் நீங்க பார்த்து சந்தோஷமா மகிழ்ச்சியா இருங்க. கண்டிப்பா நல்ல பலன்கள் உண்டுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு சிந்தனைகள் உங்களுக்கு புதிய ஏதாவது ஒரு பொருள் வாங்குறதுலையோ அல்லது விலையுயர்ந்த சில பொருட்களை வாங்குறதுலையோ உங்களுக்கு இருக்கலாம். அந்த விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கு முன்னால் அது தேவையா, உங்களுடைய நிதி நிலைமை இப்போ எப்படி இருக்கு, இது இப்போ வாங்கணுமா பின்னாடி வாங்கிக்கலாமாங்கிறத யோசிச்சு பட்ஜெட் போட்டு செலவு பண்றது உங்களுக்கு ரொம்ப பயன் தரதா அமையுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு நிறைய செலவுகள் வரும். சில செலவுகள் மனசுக்கு சந்தோஷமா இருந்தாலும் நீங்கள் இது தேவையாங்கிறத அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் செய்யறது ரொம்ப முக்கியங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு வேகம் முக்கியம் இல்லைங்க, விவேகமா செயல்படுங்க. கண்டிப்பா நல்ல வெற்றிகளை பெற முடியும். கூடவே நல்ல ஃப்ரெண்ட்ஸ்கள் மற்றும் சான்றோர்களின் ஆலோசனைகளை பெற்று நீங்கள் உங்களது காரியங்களை மேற்கொள்ளுங்கள். கூட்டாக உங்களது காரியங்களை நீங்கள் செய்யுங்கள். கண்டிப்பாக தனியாக செய்வதை விட கூட்டாக செய்வது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன் அளிக்குங்க. அதை மனசுல வச்சுட்டு இன்னைக்கு நீங்க வேலை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களது எல்லா காரியங்களிலும் நீங்கள் சக்சஸ் பண்ண முடியும். இந்த நேரத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியை மேலும் அதிக அதிகரித்துக் கொள்ள இது ஒரு நல்ல வழிமுறையாகும். நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பயன்ப பயன்பெறட்டும். நீங்க நமது வீடியோவில் பிடிக்கல அப்படின்னாலும் உங்களது வேல்யூபிள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லலாம். அதனால நம்ம வீடியோ குவாலிட்டி குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணிக்க அது உதவிகரமாக இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் அழுத்தினா டபுள் பெனிஃபிட். உங்களுக்கும் வந்து புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். எங்களுக்கும் வந்து ஒரு நல்ல என்கரேஜ் அது அமையும். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Have a wonderful day.